திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றது. சிறப்பு அழைப்பாளர்களுடன் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையில் 11 பேர் கொண்ட திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தற்பொழுது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றது. திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் 4000 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தற்போது ஆலோசனையில் ஈடுபடுகிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், தொழில்துறை பிரதிநிதிகளோடும் இந்த குழு ஆலோசனையில் ஈடுபட உள்ளது. சிறப்பு அழைப்பாளர்களுடன் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் ஆலோசனை கூட்டம் நடத்துகின்றனர். பல துறை பிரதிநிதிகளிடம் கருத்து கேட்கப்படுகின்றது. இது பற்றிய தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ஈவேரா இணைகிறார். ஈவேரா, இப்பொழுது திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினுடைய இந்த ஆலோசனையில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெற இருக்கின்றன, விவரங்கள் என்ன பகிர்ந்துக்குங்க.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவானது தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பலதரப்பட்ட மக்களின் பல்வேறு கருத்துக்களை கள ஆய்வின் மூலம் கேட்டறிந்து வருகின்றனர். அதன் வாயிலாகத்தான் அந்த தேர்தல் அறிக்கையும் தயாரிக்கப்படுகிறது. இந்த குழுவானது தற்போது சென்னையில் முகாமிட்டுள்ளது. நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இந்த குழுவினர் பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்தித்து என்னென்ன விஷயங்களை அந்தந்த தொகுதிகளுக்கு செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கை மனுவாக பெற்றிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நேற்று தொடங்கப்பட்ட இந்த களப்பணி ஆய்வானது இன்றும் தொடர்கிறது. இரண்டாவது நாளாக தங்களுடைய களப்பணியில் இந்த திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளார்கள். இன்று காலை சிறப்பு அழைப்பாளர்களையும் பிற்பகலில் பல்வேறு தரப்பினையும் சந்தித்து பரிந்துரைகளை அவர்கள் பெறுகிறார்கள். அதாவது கோரிக்கைகளை அனுப்புவதற்காக சமூக ஊடகங்கள் ஆன்லைன் மூலமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் தொலைபேசி வாயிலாகவும் பல தளங்களில் முகவரிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. இதில் தொலைபேசி வாயிலாக 18,000க்கும் மேற்பட்ட அழைப்புகளும் 2,500க்கும் மேற்பட்ட மின்னஞ்சல்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக 4,000க்கும் மேலான பரிந்துரைகளும் பெறப்பட்டுள்ளன. திமுக தலைமையகமான சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கே 500க்கும் மேற்பட்ட கடிதங்கள் வாயிலாகவும் மக்கள் தங்களுடைய பரிந்துரைகளை அனுப்பியுள்ளார்கள். அதாவது தங்களுடைய தொகுதிக்கு இந்தந்த விஷயங்கள் தேவைப்படுகின்றன, இந்தந்த விஷயங்கள் நிலுவையில் உள்ளன, இவற்றை சரி செய்ய வேண்டும், திமுக ஒரு அதிகார அளவில் வந்தால்தான் இவையெல்லாம் நிறைவேற்றப்படும் என்னும் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பரிந்துரைகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். காலை 10 மணி அளவில் அண்ணா அறிவாலயம் முரசொலி மாறன் வளாகத்தில் சிறப்பு அழைப்பாளர்களிடமும், பிற்பகல் 3 மணி அளவில் கலைஞர் அரங்கத்தில் வைத்து திமுகவின் சென்னை வடக்கு, சென்னை வடகிழக்கு, சென்னை கிழக்கு, சென்னை மேற்கு, சென்னை தென்மேற்கு மற்றும் சென்னை தெற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை நேரில் சந்தித்து இந்த பரிந்துரைகளை திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் பெற்று வருகிறார்கள். வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை மற்றும் கூட்டணி விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சூழலில் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் இந்த பணியும் தற்போது நிறைவடையக்கூடிய ஒரு கட்டத்தில் எட்டியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.